வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு பரிகாரம் செவ்வாய் என்றால் என்ன பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. இப்போ செவ்வாய் அப்படின்னு என்ன அப்படின்னா, செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது என்ன அப்படின்னா லக்னத்திலிருந்து 2, 4, 7, 8, 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் இது செவ்வாய் தோஷம் என்று அழைக்கப்படுது ஜோதிட சாஸ்திரங்க. இப்போ இந்த இடத்துல செவ்வாய் இருந்தாலும் இது வந்து பரிகார செவ்வாய் தான், ஒன்றும் பாதிக்காது, திருமணம் செய்யலாம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்வதுண்டு. இது பரிகார செவ்வாய் அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்னா அது எந்த மாதிரி அமைப்பில் அந்த செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் வந்து பரிகார செவ்வாய் என்று சொல்றாங்க அப்படின்னு நான் இந்த பதிவில் நான் விவரமாக சொல்றேங்க, சரிங்களா. இப்போ பரிகார செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வந்து இது நான் சொல்றது ஆண் ஜாதகத்தும் பெண் ஜாதகத்தும் பொருந்துங்க, சரிங்களா. இப்போ பரிகார செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டா என்ன அமைப்பு அப்படின்னா, சில ராசிகளில் வந்து செவ்வாய் இருந்தால் அது பரிகார செவ்வாய் அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரத்தில் உண்டுங்க. மூல நூல்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அது எந்தெந்த ராசியில செவ்வாய் உக்காந்துருந்தா அது வந்து பரிகார செவ்வாய் என்று அழைக்கப்படுது அப்படின்னு நான் சொல்றேன், சரிங்களா. இப்போ வந்து மூல நூல்களில் கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா, புதனுடைய வீடான மிதுனம் கன்னியில வந்து செவ்வாய் உட்கார்ந்திருந்தா இது வந்து பரிகார செவ்வாய் என்று அழைக்கப்படுது, சரிங்களா. இருந்தாலும் பாருங்க, அந்த புதனும் வந்து புதனுக்கு வந்து செவ்வாய் பகை கிரகம் ஆகும். இந்த மாதிரி பகை கிரகமாக வரும் பட்சத்தில் இந்த மிதுனம் கன்னியா ராசியில செவ்வாய் உட்கார்ந்திருந்தால் இது பரிகார செவ்வாய் தான், பாதிக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, சரிங்களா. இது வந்து காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து புதனுடைய வீடு அப்படிங்கிறதுனால சொல்லப்பட்டு இருக்கலாம். இருந்தாலும் இது ஒரு சில பாதிப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஏன்னா பகை கிரகமாக வரும் பட்சத்தில் அந்த இடத்துல இருக்கும் பட்சத்தில் அது பாதிப்பு கொடுக்க கூட தன்மை உண்டு. இருந்தாலும் சரிங்க, அங்கே வந்து அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ செவ்வாய் வந்து எந்தெந்த ராசியில இருந்தால், அதாவது லக்னத்திலிருந்து எந்தெந்த ராசியில இருந்தால் அது செவ்வாய் தோஷம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதாவது லக்னத்திலிருந்து 2, 4, 7, 8, 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் இது தோஷமாகும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, கன்னியா ராசி மிதுன ராசி அப்படிங்கிற வரும் பட்சத்தில் அவங்க லக்னத்துக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இடங்களான இந்த ராசி செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, இந்த ராசி அந்த பாவகமாக அந்த மிதுனம் கன்னியாக வரும் பட்சத்தில் இது தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு ஜோதிட சாஸ்திரம். இருந்தாலும் இது வந்து பகை கிரகம் அப்படிங்கிறதுனால பாதிப்பு கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு, சரிங்களா. அந்த லக்னத்துக்கு சுபகிரகங்கள் ஏதாவது சம்பந்தம் ஏற்பட்டிருந்தா கொஞ்சம் பாதிப்பு குறையக்கூடிய வாய்ப்பும் உண்டு, சரிங்களா. இது விதின்னா அது விதி விலக்கும் உண்டு இல்லைங்களா. அது மாதிரி இது வந்து புதனுடைய வீடு அப்படிங்கிறதுனால நான் சொன்னேன், சரிங்களா. அடுத்தது வந்து இன்னும் சில வீடுகளில் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, தனுசு, மீனம் இது வந்து குருவுடைய வீடு. குரு அப்படிங்கிற சுப கிரகமாகும். குருவோடைய வீட்டில் வந்து செவ்வாய் உட்கார்ந்திருந்தா இதுவும் பரிகார செவ்வாய் ஆகும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுங்க. இது வந்து உண்மைதாங்க. என்ன காரணம் அப்படின்னா குருவுக்கும் செவ்வாய்க்கும் நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால இங்க வந்து செவ்வாய் இருப்பது, சுபருடைய வீட்டில் வந்து செவ்வாய் இருப்பது அப்படிங்கிறதுனால இது வந்து பரிகார செவ்வாயாகவே நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த 4 ராசிகள்ல வந்து செவ்வாய் உக்காந்திருக்கும் பட்சத்தில் இது பரிகார செவ்வாயே என்று சொல்லப்படுதுங்க. சரிங்களா? இப்போ மிதுனம் கன்னியை மட்டும் நம்ம அந்த இடத்த மட்டும் செக் பண்ணி தான் நம்ம ஆராய்ச்சி தான் பண்ணி தான் சொல்ல முடியும். சரிங்களா? அந்த இடத்துக்கு பொறுத்து, அதாவது 2ஆம் இடமாகவோ 4ஆம் இடமாகவோ அல்லது 7, 8, 12ஆம் இடமாகவோ இந்த மிதுனம் கன்னி வந்தாலும் அந்த இடத்துல செவ்வாய் இருந்தாலும் பரிகார செவ்வாய் என்று சொல்லப்படுது. இருந்தாலும் அங்கே பகை கிரகம் அப்படின்னு வர்றதுனால அங்கே ஒரு அந்த கிரகத்தோட அந்த செவ்வாயோட அந்த லக்கணத்துக்கு சுப கிரகங்கள் ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம் ஏற்பட்டாலே பரிகார செவ்வாய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து அந்த செவ்வாய்க்கு பாருங்க, கடக ராசியில இருந்தாலும் அது பரிகார செவ்வாய் என்றே அழைக்கப்படுது. கடக ராசியில வந்து செவ்வாய் பகவான் நீச்சம் அடைவார். அதனால அங்க செவ்வாய் இருந்தாலும் இது பரிகார செவ்வாய் என்றே அழைக்கப்படுதுங்க. சரிங்களா? அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசியில வந்து செவ்வாய் நட்பு கிரகமாக இருக்கும் பட்சத்தில் தனித்த செவ்வாயாக சிம்ம ராசியில இருந்தாலும் அதுவும் பரிகார செவ்வாயாகவே அழைக்கப்படுதுங்க. சரிங்களா? இந்த ராசிகள்லாம் வந்து செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கும் பட்சத்தில் அது செவ்வாய் தோஷத்தில் இருக்கும் பட்சத்தில் அது தோஷத்தை ஏற்படுத்தாது. இதெல்லாம் பரிகார செவ்வாயே என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? இந்த ராசியிலெல்லாம். சரிங்களா? அடுத்தது வந்து செவ்வாய் வந்து ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருந்தாலும் இதுவும் பாதிக்காத தன்மையே அப்படின்னு உண்டுங்க. சரிங்களா? செவ்வாய் பகவான் வந்து தோஷத்தில் இருக்கும் பட்சத்தில் அந்த பாவம் வந்து அந்த லக்னத்துக்கு என்ன அதாவது ஆதிபத்தியம் அப்படின்னு எடுத்துட்டா 2, 4, 7, 8, 12ஆம் இடம் எப்படி வந்தாலும் சரிங்க. அந்த செவ்வாய் பகவான் உதாரணத்துக்கு இப்ப மீன லக்னமாக இருந்து 2ஆம் இடமாக செவ்வாய் ஆட்சி பெற்று வருவார். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பை நான் சொல்றேன். இந்த மாதிரி செவ்வாய் பகவான் வந்து தோஷத்தில் இருக்கும் பட்சத்தில் அந்த செவ்வாய் பகவான் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கும் பட்சத்திலும் இதுவும் பாதிக்காத தன்மையே ஆகுங்க செவ்வாய் தோஷத்துக்கு. சரிங்களா? அதனால இதுவும் பரிகார செவ்வாயாகவே நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து அந்த செவ்வாய்க்கு பாருங்க, இப்ப ஆட்சி உச்சமாக, அதாவது ஆட்சியாக இருந்தால் அந்த தன்மை என்ன அப்படின்னா அந்த செவ்வாய்க்கு சாரம் கொடுத்தவர் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துங்க. இப்போ உச்சமாக இருக்கும் பட்சத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மகர ராசியில செவ்வாய் பகவான் உச்சமா இருப்பார். இங்க அந்த செவ்வாய் உச்சமாக இருந்தாலும் அந்த சனி எந்த நிலைமையில் இருக்காங்கன்னு பார்த்துக்கணும். சரிங்களா? அது பொறுத்தே பலன்கள் நடக்கும். சரிங்களா? ஏன்னா மீனம் ராசிக்கு, அதாவது மீன லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஒரு தன்மையாகவும், அடுத்தது மற்ற லக்னத்துக்கு வந்து அந்த செவ்வாய் வந்து உதாரணத்துக்கு வந்து தனுசு லக்னத்துக்கும் இரண்டாம் இடத்துல உச்சமாக இருந்தாலும் பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா தனுசு லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த செவ்வாய் நட்பு கிரகமாகவே வருவார் அப்படிங்கிறதுனால, பஞ்சமாதிபதியாக வருவார் அப்படிங்கிறதுனால பாதிப்பு தன்மை அதிகமாக இருக்காதுங்க. சரிங்களா? ஆனால் சில லக்னங்களுக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு, அதையும் நம்ம பார்த்தே எடுத்துக்கணும். சரிங்களா? அடுத்தது வந்து ஆட்சி உச்சமாக இருக்கும் பட்சத்தில் சரியாக போயிடும். அந்த சனி பகவான் இப்போ உச்சமாக இருந்தால் சனி எந்த நிலைமை இருக்காங்கன்னு பார்த்துக்குங்க, அது பொறுத்து பலன் நடக்கும். அடுத்தது வந்து பரிகார செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டா குரு பார்வை குரு இணைவு பெற்று இருந்தாலும் அதுவும் பரிகார செவ்வாயாகவே ஆகுதுங்க. சரிங்களா? இது எல்லாமே பரிகார செவ்வாயில வந்துடும். சரிங்களா? இதெல்லாம் பாதிக்காத தன்மை அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் மூல நூல்கள்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தது வந்து இதெல்லாம் பொருந்தலை அப்படின்னு இருந்தாலும் அடுத்தது வந்து அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்களான பஞ்சமாதிபதியோ பாக்கியாதிபதியோ பலமாக நின்று அந்த செவ்வாய் தோஷத்தில் இருக்கும் செவ்வாயை பார்வை அல்லது சேர்க்கை ஏற்பட்டிருந்தாலும் இதுவும் வந்து பாதிக்காத தன்மை தாங்க. அந்த செவ்வாயால் எந்த ஒரு பாதிப்பும் வராது. சரிங்களா? அதனால நீங்க செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னாலும் திருமணம் செய்யலாம். அது வரக்கூடிய வரன் இந்த செவ்வாய் தோஷம் இருக்கு இல்லைங்களா, இவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருந்து இது பரிகார செவ்வாய் அப்படிங்கிறதுனால நீங்க செவ்வாய் தோஷம் இல்லாதவங்களுக்கும் பார்த்து வரன் அமைக்கலாம், ஒன்றும் பாதிப்பு வராது. சரிங்களா? அடுத்தது வந்து அந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு குடும்பஸ்தானமும் ஏழாம் இடமும் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, கலஸ்தரஸ்தானமும் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அது ரெண்டும் நல்லா இருக்கும் பட்சத்தில் இந்த செவ்வாய் தோஷமாக இருக்கும் ஜாதகத்தை கூட இந்த மாதிரி பரிகார செவ்வாய் அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு சேர்க்கலாம். திருமணத்துக்கு பிறகு எந்த ஒரு பாதிப்பும் பிரச்சனையும் வராது. சரிங்களா? அடுத்தது வந்து இந்த செவ்வாய் இந்த அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் பிரச்சனை வராது, பாதிக்காத தன்மை ஆயிடுங்க. சரிங்களா? இதெல்லாம் பரிகாரத்தில் வந்துடும். செவ்வாய் தோஷம் இருந்தும் பாதிக்காத தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டா இப்போ நான் சில ராசிகளும் சொல்லிட்டே வந்தேன் இல்லைங்களா, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் இதெல்லாம் பாதிக்காத தன்மையாகுங்க. சரிங்களா? இப்போ வந்து செவ்வாய் தோஷத்துல தான் இருக்கு, பிரச்சனை அமைப்பில் தான் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க வந்து திருமணத்துக்கு பிறகு அந்த செவ்வாயுடைய திசையே வராத இருக்கும் பட்சத்தில் இந்த இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ராசியிலெல்லாம் செவ்வாய் இருக்காம அல்லது அந்த லக்னத்துக்கு சுபகிரகங்களான ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி குரு பார்வை குரு சேர்க்கை இது எல்லாமே சம்பந்தப்படாம செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு என்ன மாதிரி பரிகாரம், அதாவது பாதிக்காத தன்மையை பத்தி இப்ப நான் சொல்றேன். சரிங்களா? இந்த எந்த பாயிண்டிலும் அந்த செவ்வாய் வராத இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு பாருங்க, இந்த நான் சொன்ன இடத்துல எல்லாம் செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து அதாவது 2 4 7, 8, 12ஆம் இடத்துல இந்த மாதிரி அமைப்பில் அவங்க லக்னத்துக்கு இந்த மாதிரி அமைப்பில் செவ்வாய் இருந்து, இப்போ நான் மேலே சொன்ன அமைப்பில் எந்த விதியிலையுமே அந்த அமைப்பில் வராத பட்சத்தில் நான் இந்த பலன்னு சொல்கிறேன். அந்த செவ்வாயுடைய திசையை அந்த திருமணத்துக்கு பிறகு வரலை அப்படின்னாலும் இதுவும் பாதிக்காத தன்மை தாங்க. இப்போ செவ்வாய் அங்கே இருந்தும் திருமணத்துக்கு பிறகு அந்த திசை அந்த செவ்வாயுடைய சம்பந்தப்பட்ட கிரகத்தோடைய சம்பந்தம் அப்படின்னா, இப்போ நான் சொன்ன இடத்துல செவ்வாய் இருந்து செவ்வாய் தோஷத்துல இருந்து அந்த செவ்வாயுடைய திசை வரல அப்படின்னாலும் அந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட சாரத்திலேயோ அல்லது செவ்வாயுடைய பார்வை பெற்றோ அல்லது செவ்வாயுடைய வீடான ஆட்சி வீடான மேசத்திலேயோ அல்லது விருச்சகத்திலேயோ ஏதாவது ஒரு கிரகம் உட்காந்து அடுத்த திருமணத்துக்கு பிறகு திசை நடக்குது அப்படின்னா அது கொஞ்சம் பாதிக்கிற தன்மை உண்டு. இருந்தாலும் செவ்வாயே திசை நடக்கும்போது அது பாதிப்பு அதிகமாக கொடுக்கும். அந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் வேற கிரகங்கள் திசை நடந்தால் சின்ன சின்ன சண்டை சச்சரவு மட்டும்தான் வரும், பெருசாக வராது. சரிங்களா? அது 2ஆம் இடம் 7ஆம் இடம் பொறுத்தே அந்த பலன் நடக்கும். சரிங்களா? இதுதாங்க செவ்வாய் தோஷம் பரிகார செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இது எல்லாமே மூல நூல்களில் கொடுத்துருக்கு. சரிங்களா? இந்த ராசிகள் எல்லாம் செவ்வாய் இருந்தால் இதெல்லாம் பாதிக்காத தன்மை, ஆட்சி உச்சமாக இருந்தாலும் பாதிக்காது அப்படின்னு. அல்லது குரு பார்வை, குரு சேர்க்கை, 5 9ஆம் அதிபதிகளுடைய சேர்க்கை பார்வை இதெல்லாம் பெற்றிருந்தா பாதிப்பு கொடுக்காத தன்மை. அல்லது திருமணத்துக்கு பிறகு அவங்களுக்கு செவ்வாயுடைய திசையே வரல அப்படின்னாலும் இதுவும் பாதிக்காத தன்மை தாங்க. இந்த இடத்துல எல்லாம் செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷத்தில் இருந்தாலும் இது எல்லாம் பரிகார செவ்வாயே ஆகும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.